அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Mettur Ayyappan. இப்போ நம்ம வேர்க்கடலை போடுறதுக்காக வேண்டிதாங்க இந்த காட்டெல்லாம் தயார் பண்ணுங்க. லொட்டிட்டு விட்டு காலையில வெட்டி எல்லாமே ரெடி பண்ணிட்டுங்க. ஒரு 3/4 ஏக்கரா நம்ம வேர்க்கடலை போட போகிறோங்க. கடலக்கான்னு சொல்லுவாங்க, நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. நாங்களாம் எங்கள் ஏரியாவில் கடலக்காய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெண்டு ரகம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த கடலக்காவிலேயே நான் சொல்லியிருக்கிறேன் உங்ககிட்ட முன்னாடி. இப்போ வந்து பட்டாணி அப்படின்னுவாங்க, அதே வந்து ரெண்டாம் நம்பர் அப்படிங்கிறாங்க. பட்டாணிலேயே சிவப்பு பட்டாணி, வெள்ளை பட்டாணி வரும். அதுக்கு அடுத்து ரெண்டாம் நம்பர் அப்படின்னுவாங்க. அந்த ரெண்டாம் நம்பர் இப்போ வந்து அதை நிறைய போடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியே இப்போ ஆந்திரா ரகம் அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னு கேட்டால் அதில் நிறையா காய் காய்க்கும், எல்லாம் ஒரு 20 காய் காய்க்குதுன்னா அதில் வந்து 40 காய் சரி சரி எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து என்னன்னு கேட்டால் அந்த கொட்டை ரொம்ப கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது யாருமே போடுறதில்ல. இப்போ புதுசாக வந்து ஒரு ரகம் வந்து என்ன கேட்டிங்கன்னா ஹைபிரிட் ரகத்தில் வந்துருக்குது. இப்போ ஹைபிரிட் அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு நிறைய தெரியும். இப்போ மாஞ்செடி வந்துருக்குது, கொய்யா, தென்னை, நிறைய அந்த மாதிரி ஹைபிரிட். அதே மாதிரி இப்போ கள்ளக்கொட்டையிலேயே ஹைபிரிட் ரகம் இருக்குது. இந்த ரெண்டு ரகத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே வந்து ஒரு 25 சென்ட் இருக்குது. என்னோட அப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா சிப்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உரம் அடி உரமாக வந்து இப்போ போட்டுட்டு இருக்கிறாங்க.
எல்லாமே இந்த அடி உரம் போட்டால் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடி உரம் போடுறாங்க. வேறு வழியில் இது ரசாயன உரம் தான் சொல்லப்போனால் இந்த சிப்சம் அப்படின்னு சொல்கிறது. வேறு வழி இல்லாமல் தான் நாங்கள் போட்டுட்டு இருக்கிறோங்க இந்த சிப்சத்தை. இந்த உரத்தை போட்டு நம்ம ரசாயனம் இல்லாத இயற்கையான முறையில் வரணும் கொண்டாடணும்னா கொஞ்சம் ரிஸ்க்கு. இப்போ எல்லாமே விவசாயிங்க எல்லாமே சொல்லப்போனால் எல்லாருமே அவங்க போட்ட முட்டூலி எடுத்து அவங்க அசலாயிட்டாவே போதும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு தான் போடுறேங்க. எத்தனையோ கவர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா கரண்ட்லாம் இலவசம் கூட கொடுத்துருக்காங்க. எல்லாமே கொடுத்து சரியான விலை இல்லாததுனால நமக்கு எதுக்கு நிரந்தர விலை இருக்குது? கடலக்காய் இந்த ரேட்டுக்கு தான் போடலான்னு நம்ம ஒரு நிரந்தரமான விலை இருக்கா? இல்லை வேறு எதுக்குமே இல்லை. அந்த வகையில் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி இப்போ போட்டுட்டு இருக்கிறோங்க. இந்த கடலக்காவை ரெடி பண்ணி போட்டு கொண்டாந்து சேர்த்துறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ஏரியாவில் இருக்கிறது எல்லாமே சிப்ஸும் போட்டது பாருங்கள், ஒயிட் கலரில் தெரியுறதெல்லாம். இந்த ஏரியாவிலலாம் இன்னும் சிப்ஸும் போடலை.
இப்போ கூடிய சீக்கிரத்தில் வந்து இப்போ டிராக்டர் வரும். இந்த டிராக்டர் வந்த உடனே இப்போ இது எல்லாத்தையும் இப்போ டிராக்டரில் தான் போட போகிறாங்க வாங்க கடலக்காவை. இப்போ கூடிய விரைவில் அவங்க எப்படி போடுறாங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறோம் வாங்க.
இப்போ நம்ம பார்க்குற டிராக்டர் இதுதாங்க கடலக்கொட்டை போடுற டிராக்டரு. இது பார்த்தீங்கன்னா அது 9 கலப்பை, 5 கலப்பை, லொட்டேட்டர் இது மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து 9 கலப்பையில் தான் இதை வந்து கடலக்கொட்டை போடுற மாதிரி இதை செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் தான் இப்போ கடலக்கொட்டை போடுறாங்க.
கொட்டை இருக்குது நானா? ஆ? கொட்டை இருக்குது நானா? ஆ?
இப்போ நம்ம பார்க்குறது ஒரு 3/4 ஏக்கரை காடுங்க மொத்தமாக. இதில் வந்து ஒரு 10 கிலோ வந்து ஹைப்ரிட் கொட்டை கடலக்கொட்டை வந்து அந்த ரகத்தை போட்டிருக்குது. மீதி வந்து ஒரு 50 கிலோ வந்து சொல்லப்போனால் 2ஆம் நம்பர் அப்படின்னு சொல்கிற அந்த கடலக்கொட்டை ரகத்தை தான் இப்போ போட்டிருக்கிறேங்க. இது எல்லாமே சொட்டு நீர் போடணும். இப்போ இந்த பார்க்குற காட்டுக்கு எல்லாத்துக்குமே நமக்குடைய சொட்டு நீர் ஓஸ் இல்லை. இப்போ இது குறைஞ்சது 4லேருந்து 5 கட்டு வரைக்கும் நமக்கு சொட்டு நீர் தேவைப்படும். சொல்லப்போனால் ஒவ்வொரு கட்டுலேயும் வந்து 500 மீட்ரு இருக்கும். இது 60 சென்ட்டுக்கு பக்கமாக இருக்கிறதுனால குறைஞ்சது ஒரு 4, 4.5 கட்டுக்கு மேலே நமக்கு தேவை. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம இதுக்கு கடலக்கொட்டை போட்ட பிறகு இப்போ வந்து சொட்டு நீர் ஓசு தான் மேலே இழுக்கணும். இது ஆல்ரெடி இதில் சொட்டு நீர் ஓஸ் இல்லாததுனால நம்ம என்ன பண்ணணும், புதுசாக சொட்டு நீர் ஓசு போட்டு லைன் பண்ணி இது எடுக்கணும். அடுத்த வீடியோ பதிவில் நம்ம தொடர்ந்து எப்படியெல்லாம் சொட்டு நீர் ஓசெல்லாம் போட போகிறோங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க அடுத்து தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.